வீட்டில் அம்மா எப்பயுமே முட்டை வைக்கிறதுக்கு இந்த டப்பாவை தாங்க யூஸ் பண்ணுவாங்க. ஒரு 12 முட்டை வரைக்கும் வச்சுருப்பாங்க. கடைசி 2 முட்டை இருக்கிறப்போ ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வந்து இதுக்கு மேலேயே வந்து சில நேரம் அடுக்கி வச்சுருவாங்கங்க. இதனால் பழைய முட்டை கீழேயே இருக்கும்ல, அதுக்காக அம்மாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொருள் வாங்கி தர போகிறோம். ஸோ இது ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி தான் வந்துருச்சு. இதுதான் முட்டை வைக்கிற ஒரு நவீன மிஷின்னே சொல்லலாம். இது வந்து பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஒரு 3 அடுக்காக வந்து இருக்குங்க. இதில் வந்து முட்டையை வந்து மேலே மேலே வைக்க வைக்க வந்து கீழே வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து பார்க்கலாம் எந்த மாதிரி முட்டையை வந்து அடுக்க வைக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக ஒரு 30 முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அடுக்கலாம், எத்தனை முட்டை பிடிக்குதுன்னு பார்க்கலாம். இது ஜஸ்ட்டு மேலே வைக்கவுமே ஃபோர்ஸாக வந்து கீழே வந்துடுது. இது மேலே அடுத்தடுத்து மெது மெதுவாக வந்து வச்சேன். அப்படி பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொன்றா அந்த மாதிரி வைக்க வைக்க அழகழகாக அந்த மாதிரி அடுக்குதுங்க. மேலே வச்சோம்னா சர்ருன்னு கீழே வந்துடுது பாருங்கள். டக்கு டக்கு டக்குன்னு கீழே வந்து அதுவாக வந்து வந்துக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அது சருகல் மாதிரி தந்திருக்காங்க. ஒரு முட்டையை எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து மேலேருந்து இன்னொரு முட்டை வந்து ரீஃபில் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் நம்ம இந்த முட்டையை வந்து எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். புது முட்டை வாங்கிட்டு வரோம் அப்படின்னா மேலேயே நம்ம வந்து அடுக்கிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ஒரு சர்க்கஸ் மாதிரி இது இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதனால் பழைய முட்டைகள் வந்து கீழேயே இருக்கும், நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். புது முட்டைகள் வந்து வாங்கிட்டு வரதை மேலே அந்த மாதிரி அடுக்கிக்கலாங்க. சரி ஓகே, இதை அம்மாவுக்கு தரலாம், அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அம்மாட்ட இதை வந்து வச்சுட்டு இதில் ஒரு முட்டையை எடுத்து பாருங்கம்மா, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை வந்து எடுத்தாங்கங்க. எடுத்தனிமே அது வந்து அழகாக வந்து கீழே வந்து அப்படியே வந்துருச்சு. அதே மாதிரி 2 முட்டையை வந்து எடுத்து பார்த்தாங்க. அது அழகழகாக வரையும் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. எப்படிமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. இது வந்து ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் தான் இந்த ஆட் பண்ணியிருக்கேன். வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் 150 ரூபாய்க்கு வாங்கினேன். இது 150 ரூபாய்க்கு ஒர்த்து தான் எனக்கு தோணுதுங்க.